ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. ஐந்து மாநில இந்த தேர்தல் பிரச்சாரங்களிலும் இந்த வேர்ல்டு கப் கிரிக்கெட் ரிசல்ட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம்.
ராஜஸ்தான்ல பேசின ராகுல் காந்தி என்ன சொல்லியிருந்தாருன்னா, அபசகுணமான மனிதர் ஒருத்தர் அந்த ஸ்டேடியத்துக்கு போனதுனாலதான் இங்கே தோத்து போச்சு. எப்பயுமே அந்த மனுஷர் என்ன பண்ணுவாருன்னா, தொலைக்காட்சிகள்ல தோன்றி இந்து முஸ்லீம் பிரச்சனை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாரு. அந்த அபசகுணமான மனிதர் அபசகுணமான ஸ்டேடியத்துக்கு போனதுனால இந்தியாவுக்கு ஒரு நெகட்டிவ் ரிசல்ட் கிடைச்சிருக்குன்னு சொல்ல அவர் வந்து சிரிக்க அந்த வீடியோ வைரல் ஆயிருக்கு.
ம்ஹ்ம்.
இப்ப அதை பிஜேபி எடுத்துட்டு இப்படிலாம் பேசுவாங்க, இதெல்லாம் கடுமையா கண்டனத்துக்கு வந்து உரியது, நிச்சயம் ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
பட் அபசகுணமான மனிதர் நம்ம வந்து சொல்றோம், அது வார்த்தைகள்லாம் சமூக வலைத்தளத்துல பாக்குறப்ப
ஆ. வேற மாரிலாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. தமிழ்ல ஒரு மீனிங், தெலுங்குல ஒரு மீனிங்ன்னு போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா
அ ஒரு வார்த்தைன்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருக்காங்க. ஆனா வந்து ராகுல் காந்தி பேசினத நம்ம வந்து இந்த மூட நம்பிக்கையோட ஒரு மறுவடிவமா தான் பார்க்கணும்.
ம் ஆக்சுவலி கிரிக்கெட் நிறைய மூட நம்பிக்கை இருக்கு வரும்.
ஆ.
ஆர்ஜே பாலாஜி அந்த கமெண்ட்ரிலேயே நம்ம மூணு டைம் சதம் சதம்னு சொன்னனாலதான் அவுட் ஆயிட்டாங்க, இனிமேட்டு சொல்லக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு.
ஆ. ம்ஹ்ம்.
இங்கே கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் பாக்குறப்ப திடீர்னு தோனி சிக்ஸ் அடிச்சிருவாரு, அடுத்த டைம் பக்கத்துல இருக்கிறவன் அசை விட மாட்டாங்க, பத்திரிகை அசையாம நில்றா, பட்டர்ஃபிளை எஃபெக்ட் மாதிரி எல்லாம் வந்து யோசிப்பாங்க.
ம். ஆமா. ஆமா. அது மாரி நெறைய பேருக்கு இருக்கும். ஆனா ஒரு பொது மேடையில வந்து ராகுல் காந்தி இப்படி பேசியிருக்காரு. ஏன்னா அன்னைக்கு வந்து ஆஸ்திரேலியா நல்லா விளையாண்டாங்க. அன்னைய தேதிக்கு வந்து அ இந்தியா கொஞ்சம் சறுக்கலா விளையாண்டதுனால கப் அவங்க கைக்கு போச்சு.
ம்
அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும்.
ஆமா, ஆனா வந்து ஸ்டேடியத்துக்கெல்லாம் பேரு மாத்துனாங்க, அதுலலாம் வெற்றி பெற்றதா அறிவிச்சாங்க, வேற பேர் வச்சு திறக்க வச்சு வேற பேர்லாம் மாத்தி விட்டாங்க.
அ. ம். ம். ம்.
ஆனா உண்மையான வெற்றி விளையாட்டுங்கிறதெல்லாம் இப்ப வந்து அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
ம்.
சரி, ஜெயிக்கிறப்ப ஒரு கோஷம் போட்டாங்க, தோக்குறது ஒரு கோஷம் போட்டிருக்கணும்ல, ஏன் போடல? அது என்ன கோஷமா இருக்கும்?
போட் போட்டிருக்கணும். அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும். இப்ப ஐந்து மாநில தேர்தல்ல ஒரு வேளை தோத்தாங்கன்னா, அந்த கோஷங்கள் வெளிய வரலாம். பார்ப்போம். அ.
ஆமா, இன்னொரு பக்கம் நேஷனல் ஹெரால்டு வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஜவஹர்லால் நேருவால ஆரம்பிக்கப்பட்டது அந்த நேஷனல் ஹெரால்டு அந்த பத்திரிகை.
ஆ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிரைம் மினிஸ்டர் ஆனதுக்கு பிறகு அந்த இயக்குனர் பதவியிலிருந்து ஜவஹர்லால் நேரு வந்து விலகிட்டாரு. காங்கிரஸோடைய இயக்கம் தொடர்பான செய்திகளை கொண்டு வரும் அந்த இதழ் நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை.
ம்.
ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மூடப்பட்டது. அதோடைய பங்குகள் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ராகுல் காந்தி, சோனியா காந்தி, அப்புறம் வந்து யங் இந்தியா நிறுவனம் முப்பத்தெட்டு பர்சன்ட் ஷேர் வாங்கினாங்க. அதுலதான் ஊழல் இருக்குன்னு சொல்லிட்டு சுப்பிரமணியன் சாமி குற்றச்சாட்டு வச்சு வழக்கெல்லாம் வந்து போட்டிருந்தோம். அந்த வழக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த வழக்குல வந்து அமலாக்கத்துறை ராகுல் காந்தி, சோனியா காந்தி நேரில் கூப்பிட்டு விசாரணை வந்து நடத்தினாங்க. இப்ப நேத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அமலாக்கத்துறை மொத்தம் அந்த நேஷனல் ஹெரால்டுக்கு சொந்தமான அசையா சொத்து எழுநூத்தி ஐம்பது கோடியை வந்து முடக்கியிருக்காங்க. எழுநூத்தி ஐம்பத்தோரு கோடி ரெண்டாம் கட்டம் விசாரணை நடத்த போறோம், அதுக்கு ராகுல் காந்தி, சோனியா காந்தி எல்லாம் கூப்பிட போறோங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ம்ஹ்ம். ஓகே. ஆனா காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்றாருன்னா, ஐந்து மாநில தேர்தல்ல தோக்க போறாங்க. அந்த தோல்வி பீதியில தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு விரக்திய தீர்த்துக்கிறதுக்காக இதெல்லாம் நடக்குது.
ம்.
தோல்வியில இருந்து திசை திருப்புறாங்க. வேற எதுவும் கிடையாது. ஏன்னா எந்த ஆதாரமும் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த முறைகேடு நடந்ததுக்கு ஆதாரம் இல்லைன்னு தான் காங்கிரஸ்லன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
முறைகேடு உச்சநீதிமன்ற வழக்கம் தான் தெரியும். ஆனா என்னன்னா ஒரு சிம்பிளான ஒரு லாஜிக் இருக்கு.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டே ஊழல் பண்ணிருக்காங்கன்னா இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணே முடிய போகுது.
ம்.
இவ்வளவு லேட்டாவா வந்து எடுப்பாங்க நடவடிக்கை?
எடுத்திருக்கிறாங்க.
அது எலெக்ஷனுக்கு முன்னாடி.
ஆமா, அதனாலதான் காங்கிரஸ் வந்து இதை சொல்லிட்டு இருக்காங்க, இது தேர்தல் இதுன்ட்டு.
கொலிஜியம் பரிந்துரைக்கிற எதையுமே செய்யறதில்ல, காலம் தாழ்த்துறாங்கன்னு சொல்லிட்டு பெங்களூர் வழக்கறிஞர்கள் சங்கம் உச்சநீதிமன்றத்துல சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சகத்தின் மீது ஒரு அவமதிப்பு வழக்கு வந்து போட்டிருந்தாங்க. அதை விசாரிச்சுட்டு இருக்க உச்சநீதிமன்றம் மத்திய அரசுக்கு சரமாரியா கேள்விகள் அனுப்புனாங்க. அடுத்த முறை இந்த வழக்கு விசாரணை வர்றதுக்குள்ளார நடவடிக்கை எடுத்திருக்கணும், எடுக்கலைன்னா அரசுக்கு விரும்பாத முடிவுகளை நாங்களே எடுப்போம்னு சொல்லிட்டு திட்டி அமைச்சிருந்தாங்க.
ம்.
இப்போ அந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது உச்சநீதிமன்றத்துல. மொத்தம் கொலிஜியம் பதினோரு நீதிபதிகளை இடமாற்றம் செய்யணும்னு வந்து பரிந்துரை பண்ணியிருந்தாங்க. ஆனா அஞ்சு பேர் மட்டும் தான் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க, ஆறு பேர் செய்யப்படலை. அந்த ஆறு பேர்ல நாலு பேர் குஜராத் நீதிபதிகள்.
ம்ஹும்.
அதான் ஹைலைட் இதுல.
ஓகே. ஆ.
நீதிபதி திரும்ப வந்து கேட்டிருக்காரு, ஏன் அந்த ஆறு பேரை நீங்க வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாம வச்சிருக்கீங்க, கொலிஜி தான் பரிந்துரை பண்ணிருக்குல்ல அப்படின்னு கேட்டதுக்கு, ஐயா இந்த எலெக்ஷன் வேலைகள் இருக்கிறதுனால அதுல காலதாமதம் ஏற்பட்டுருச்சு, ஒரு பத்து நாள் மட்டும் டைம் கொடுங்க, நாங்க மாத்திடுறோம் அப்படின்ட்டு இருக்கு மத்திய அரசு.
ம். எலெக்ஷன் வந்து தேர்தல் ஆணையம் தானே நடத்துறாங்க, இவங்களுக்கு என்ன வேலை இருக்கு அதுல? ஆ?
அதுதான் எனக்கும் புரியல.
ஆ.
ஆனாலும் நீதிபதி வந்து பெரிய மனசு பண்ணி சரி இன்னொரு பாஞ்சு நாள் டைம் கொடுன்னு சொல்லிட்டு டிசம்பர் அஞ்சுக்கு இந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்காரு.
ஒத்தி வச்சிருக்காரு. ஏற்கனவே குஜராத்ல இருந்து வர தீர்ப்புகள்லாம் வினோதமா இருக்குன்னு உச்சநீதிமன்றமே சொல்லியிருந்தாங்க. இப்ப திரும்ப பிஜேபி அரசுக்கு ஒரு குட்டு வச்சிருக்காங்கல்ல.
ம்.
இதே மாதிரி வந்து பிஜேபி அரசால வளர்த்து விடப்பட்டவர்னு எதிர்கட்சிகள் பாபா ராம்தேவ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்கல்ல, அவர் மீதான ஒரு வழக்குமே உச்சநீதிமன்றத்துல வந்தது.
ம்.
அவரோட அந்த பதஞ்சலி ப்ராடக்ட்ஸ் அதுல வந்து ஆயுர்வேத நன்மைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய விளம்பரங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அலோபதி மருத்துவம் வந்து எதுக்குமே உதவாததுங்கிற மாதிரி நிறைய இடத்துல பேசியிருக்காரு. கொரோனா டைம்லலாம் பேசியிருந்தாரு.
ம்.
இதுல கடுப்பான இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் வந்து அலோபதி மெடிசனுக்கு எதிராக ஆதாரமற்ற தகவல்களை பேசுறாரு அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டிருந்தாங்க.
ம்.
அந்த வழக்கு விசாரணையில உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து சட்ட விதிகளை மீறி பேசிட்டு இருக்கீங்க, அலோபதிக்கு எதிராக தொடர்ந்து போலியான விஷயங்களை தான் பதிவு பண்றீங்க, அது மட்டும் இல்லாம உங்களோட அந்த பதஞ்சலி ப்ராடக்ட்ஸ்ல ஆயுர்வேத குணங்கள் இருக்கு, அதை சாப்பிட்டா எந்த நோயுமே வராதுங்கிற மாதிரி ஆதாரமற்ற ஒரு விளம்பரத்தையும் பண்றீங்க. இதே மாதிரி விளம்பரத்தையும் இதையும் தொடர்ந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸுக்கும் ஒரு கோடி ரூபா வந்து நாங்க அபராதம் விதிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையா வந்து இப்போ கொடுத்துருக்குறாங்க.
ம்.
ம்.
பாமர மக்கள்கிட்ட அப்படி ஒரு கிரியேட் பண்றது அலோபதி மேல வெறுப்ப.
ம்.
ஆனா அந்த பதஞ்சலியோட சிஇஓ உடம்பு சரியாதப்ப அலோபதி மருத்துவமனையில் அட்மிட் ஆகி தான் சிகிச்சை எடுத்துட்டு மீண்டு வந்தாரு.
ம்.
அதான் வரலாறு.
<laughs> ஆமா.
எல்லாத்துலயும் காசு பார்க்கணும், எவன் செத்தா நமக்கு என்னங்கிற மனப்பான்மை இதெல்லாம் காட்டுது. ஆனா உச்சநீதிமன்றம் சரியான கேள்வி கேட்டிருக்காங்க. கடந்த நாடாளுமன்றம் வந்து நடந்தப்ப இந்த மூன்று இந்திய சட்டங்கள் பேரை மாத்தி அமைக்கப்படுறதா சொல்லி அந்த ரெண்டு அவையிலையும் நிறைவேற்றிட்டாங்க.
ம். ஆமா.
இந்திய தண்டனை சட்டத்துக்கு வந்து என்ன, பாரதிய நியாய சங்கீதாவா, பாரதிய நியாய சங்கீதாவா,
நியாய சங்கீதா. சங்கீதா. சங்கீதாவா? அதுதான் ஏதோ ஒண்ணு. சரி, மாத்துறாங்களா அப்ப?
சட்டத்துக்கு பேர்லாம் கரெக்டா சொல்லணும்பா, சங்கீதாங்கிற.
அது அவங்க புரியுற மாதிரி வச்சா சொல்லலாம்.
கரெக்டு.
ஆ.
அதே மாதிரி இந்திய சாட்சிய சட்டம், இந்த குற்றவியல் தண்டனை சட்டம், இந்த மூன்று சட்டத்து பேரையும் மாத்த போறாங்க.
ம்.
இப்ப அதுக்கு வந்து நாடாளுமன்ற நிலைக்குழு ஒப்புதல் வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
எதிர்கட்சிகள் கடுமையாக கண்டனம் தெரிவிச்சாங்க. சட்டத்துறையை சேர்ந்தவங்களே இதெல்லாம் வேணாம் அப்படின்லாம் சொன்னாங்க. இந்தியில எதுக்கு நீங்க பேர் மாற்றம் செய்யறேன்னு சொல்லி கூட அது வந்து சட்டத்துக்கு புறம்பானது அல்லன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு இப்ப வந்து நாடாளுமன்ற நிலைக்குழு அதை ஏத்துக்கிட்டாங்க.
ம். ஏத்துக்காம இருப்பாங்களா?
நம்ம மனப்பாடம் பண்றது கூட ஓகே, இனிமேட்டு பாவம் வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் எல்லாரும்
லாயர்ஸ் அவங்க ஷார்ட் ஃபார்ம் ஏதாவது வச்சு சொல்லிடுவாங்க. அதெல்லாம் நடக்க போகுது. இன்னொரு பக்கம் அமலாக்கத்துறையும் வந்து ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. அந்த பைஜூஸ் அப்படிங்கிற ஆன்லைன் கல்வி நிறுவனம் இருக்காங்கல்ல, அவங்க ஒன்பதாயிரத்தி முந்நூறு கோடி டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க.
ம்.
அது ஃபாரின் மணி எக்ஸ்சேஞ்ச் ஆக்டுக்கு எதிரானது அப்படிங்கிற மாதிரி ஒரு புகார் இருக்கு. அந்த புகார்ல விளக்கம் அளிக்க சொல்லி அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு அமலாக்கத்துறை.
ம். இதை எப்பயும் அரசியல் இதான அனுப்புவாங்க, இதெல்லாம் புதுசா இருக்கு.
இது ஏதோ ஒண்ணு இருக்கு போல கணக்கு. தெலுங்கானால வந்து ரெய்டு ஒரு பக்கம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
விவேக் அப்படிங்கிற காங்கிரஸ் வேட்பாளரோட, சென்னூர் தொகுதி வேட்பாளரோட வீடுகள்ல வந்து அமலாக்கத்துறை ஒரு பக்கம் பண்ணியிருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல ஐடி ரைடுமே வந்து நடந்துட்டு இருந்திருக்கு.
ம்.
எட்டு கோடி ரூபா ஏதோ வந்து சட்டவிரோதமா இவர் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு புகார். இதுல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முன்னாடியே ஹைதராபாத் போலீஸ் வந்து அந்த டிரான்ஸ்ஃபர் பண்ண பணத்தை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கதாகவும் ஒரு தகவல் இருக்கு. ஸோ போலீஸ் பண்ணதுக்கப்புறம் அமலாக்கத்துறையும் ஐடியும் வந்திருக்காங்க.
ம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் லக்ஷ்மா ரெட்டி அப்படிங்கிற ஒரு காங்கிரஸ் வேட்பாளர் வீட்லேயும் இந்த மாதிரி ஐடி ரைடெல்லாம் நடந்தது. ஸோ தேர்தலை ஒட்டி தான் அதெல்லாம் நடக்குது.
ம்.
அதுவும் பிஆர்எஸ் யா வேட்பாளர்கள் வீட்டில் யாராவது ரைட் போயிருக்காங்களா? இல்லை, பிஆர்எஸ் சொல்லுது, பாஜக செய்யுதுங்கிற மாதிரி காங்கிரஸ் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஏன்பா, ஆனா பாரேன், அமித்ஷாவே சொல்றாரு நம்பர் ஒன் ஊழல் கட்சி பிஆர்எஸ் தாங்க அதை குறிப்பிடுறாரு.
ம் ம்
அங்கெல்லாம் இடி போக மாட்டேங்கிறாங்க, ரொம்ப இடிக்குதே.
போகலையே, அதானே அவர் சொல்லியும் போ ஆமா இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோங்கிற மாதிரிதான் இருக்கு. அதுலயும் வந்து அந்த விவேக்குங்கிறவரு ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி தான் பிஜேபியில இருந்து காங்கிரஸ்க்கு வந்திருக்காரு.
ம்.
உம் இது ஒரு கூடுதல் தகவல். தமிழ்நாட்டுல அந்த பிற்படுத்தப்பட்ட பழங்குடி பட்டியல் மக்களுக்கான இடஒதுக்கீடு வந்து அறுபத்தொன்பது சதவீதம் இருக்கு. அதை நெருங்கி வர அளவுக்கு இப்பதான் வந்து பீகார்ல அறுபத்தைந்து சதவீதம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஆனா அவங்க எழுபத்தைந்து சதவீதம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த பொருளாதாரத்துல முன்னேறிய வகுப்பினருக்கு ஒரு பத்து சதவீத இடஒதுக்கீடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த புதிய இடஒதுக்கீட்டு மசோதாவுக்கு வந்து ஆளுநர் ஒப்புதல் கொடுத்துருக்கிறதுனால இனி அமலுக்கு அது வரப்போகுது.
சட்டமன்றத்துல இப்பதான் நிறைவேற்றின மாதிரி இருக்கு, உடனே ஆளுநர் வேலை செய்யறாரு பத்தியா இல்லையா?
ம் ம் இத்தனைக்கு அங்க பிஜேபி கூட இல்ல, நிதிஷ்குமாரா தான் ஆட்சியில இருக்காரு.
அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் முன்னாடி நேத்து மாவட்ட செயலாளர்லாம் கூட்டியிருக்காங்க.
ம்
எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஆஜராகி நீங்க உத்தரவு போடுங்கய்யா, நாங்க எல்லாம் செயல்படுத்துறோங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி முன்னாடி சொன்னா கூட வெளியே வந்து புலம்பதான் செய்யறாங்களாம் ரத்தத்தின் ரத்தங்கள்.
ஓகே.
இந்த முறை நிறைய டாஸ்க் எல்லாம் வந்து கொடுத்துருக்கிறதா சொல்றாங்க.
ம்.
இந்த பூத் கமிட்டி ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படிங்கிறது, அதே மாதிரி வேட்பாளர்கள் எந்தெந்த தொகுதியில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்கிறதையும் பேசியிருக்கிறதா சொல்றாங்க. ஆனா ஏடிஎம்கே காரங்க சந்தோஷப்படுற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, என்டிஏ கூட்டணியிலேருந்து அதிமுக பிரிஞ்சு வந்ததுதான்.
ஓகே. ஆ.
அண்ணாமலை பாத யாத்திரையால யாருக்கு நன்மையோ இல்லையோ எங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம்.
இப்ப நேத்து வந்து இன்னொருத்தர் இணைஞ்சிருக்காரு, பாஜகவுடைய ஓபிசி மாநில துணைத் தலைவர் ஆற்றல் அசோக்குமார். இவர் யாருன்னா மொடக்குறிச்சி எம்எல்ஏ சரஸ்வதி சரஸ்வதி இருக்காங்களே, சரஸ்வதியோட மகளை கட்டிக்கிட்ட மாப்பிள்ளை மருமகன்.
ஓஹோ! ம். ஓ! ஓ! மருமகன் எம்.எல்.ஏ.வோட மருமகனே இந்த பக்கம் வந்துட்டாரா?
ஆமா, அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஈரோடுக்கு வந்தாராம் அண்ணாமலை, அப்ப அந்த பாத யாத்திரை வரப்ப நிறைய வேலைகள்லாம் செஞ்சிருக்காராம், அதை வந்து சரியா கவனிக்கப்படலை அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டா இருக்கு.
ஆஹா. ம். ஓ! ஓ!
அதே மாதிரி ஆற்றல் அசோக்குமாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது அங்க இருக்கிற ஈரோடு பிஜேபி சில பேருக்கு வந்து பிடிக்கவே இல்லையா, அதெல்லாம் பார்த்தாரு.
ம்ஹ்ம்.
அது இல்லாம ஒரு கொங்கு மண்டல முன்னாள் அமைச்சர், நீங்க வாங்க உங்களுக்கு சீட்டு வாங்கி கொடுத்துருன்னு வாக்குறுதி கொடுத்துருக்காராம் அவரு, நாடாளுமன்றத்துக்கு எம்பி சீட்டு.
ம். ஓ! ம்ஹ்ம்.
மாமியார் எம்பினா நான் எம்பிடா அப்படின்ட்டு.
வந்திருக்காரு. குடுப்பாங்களான்னு தெரியல. கூட்டு வந்திருக்காங்க. அ ஏன்னா ஏ ஏற்கனவே நெறைய பேர் ஏடிஎம்கேல சீட்டு கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
அ இன்னொரு பக்கம் வந்து இந்த நீர்வளத்துறையோட முதன்மை பொறியாளர் முத்தையா வந்து முந்தா நேத்து வந்து ஆஜராயிருந்தாரு அமலாக்கத்துறையிலன்னு சொல்லியிருந்தோம். நேத்துமே வந்து அந்த விசாரணை வந்து அமலாக்கத்துறையில அவர்கிட்ட நீண்ட விசாரணையா தான் போயிட்டு இருந்தது. அ இந்த மாச தொடக்கத்துல இருந்தே, இந்த மாசம் இல்ல, ஒரு ரெண்டு மூணு மாசம் முன்னாடியே வந்து மணல் குவாரியிலலாம் ரெய்டு போயிட்டு இருந்தது இல்ல.
ம்.
அதை ஒட்டி நிறைய ரைடு வந்து அமலாக்கத்துறை தமிழ்நாட்டுல பண்ணிட்டு இருந்தாங்க. அதை ஒட்டி தான் அந்த விசாரணை போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மணல் குவாரியை வந்து முறைகேடு தொடர்பாக தான் அவர்கிட்ட கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்களாம்.
நீர்வளத்துறை அப்படின்னாலே நீர்வ நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தானே ஞாபகம் வராரு.
ஆமா, ஞாபகம் வராரு. இதுல என்னன்னா பத்து ஐஏஎஸ் அதிகாரிகள் வேற இன்னும் விசாரிக்க போறாங்களாம் அஹ் தமிழ்நாட்டுல.
ம்ஹும்.
ஸோ அமலாக்கத்துறை வந்து ஏதோ ஒண்ண நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் தெரியுது.
நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனுக்கு தான் எவ்வளவு பிரச்சனை. இப்பதான் நீர்வளத்துறை பொறியாளரை கூப்பிட்டு இடி விசாரணை பண்ணிக்கிட்டு இருந்தா கட்சிகள் இன்னொரு பிரச்சனை வந்து வெடிச்சிருக்கு.
ம்ஹும்.
வேலூர்ல வேலூர்ல வந்து திமுகவுடைய கொள்கை பரப்பு துணை செயலாளர் குடியாத்தம் குமரன்,
ம்ஹும். ஓகே.
இவர் வந்து எப்பயுமே ஃபுல்லா இருப்பாப்லையாம் ஏய் அப்படிங்கிற மாதிரி.
ஓ! வேலூர்ல ஒருத்தர் இருக்காரா அப்ப? சரி. அ.
இவர் திமுக வந்து சார்ந்தவர். எப்பயும் துரைமுருகன் துரைமுருகன் மகன் கதிரானத்தை அம்புழுத்திட்டே இருக்கிறதா அவருடைய வேலை.
ஓ!
சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த போன நாடாளுமன்ற எலெக்ஷன் நடக்கிறப்பவே இவர் பையனுக்கு சீர் கொடுப்பாராம், நம்ம வந்து இவங்க வேலை செய்யணுமா, இவங்க குடும்பம் மட்டும் தான் ஆட்சியில் இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி பேசுன அந்த வீடியோ, அந்த ஆடியோ வந்து வைரலாக கட்சியில தான் இப்ப தற்காலிகமா நீக்கி வச்சிருந்தாங்க.
ம்.
அப்போ குமரன் என்ன பண்ணாருன்னா, திருப்பி துரைமுருகன் காலிலே விழுந்து ஐயா தெரியாம பேசிட்டேன் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னோடனே ஏத்துக்கிட்டாங்க. திரும்பி போஸ்டிங்லாம் போட்டு கொடுத்தாங்க.
ஆஹா.
இப்ப என்ன பண்ணியிருக்காரு, திருப்பி அதே மாதிரி வந்து பேசியிருக்காரு.
பேசியிருக்காரா? ஆ.
பேசின உடனே அவர் இப்ப வந்து கட்சியிலிருந்து தற்காலிகமா நீக்கி வச்சிருக்காரு துரைமுருகன்.
இப்பயும் தற்காலிகமா தான். ஆ?
அது கட்சியோட ரூல்ஸே அப்படிதான், தற்காலிகமா தான் நீக்குவாங்க, விசாரணைக்கு பிறகுதான் எல்லாம் முடிவும் பண்ணுவாங்க.
ம். நீக்குவாங்க. ஓகே.
கட்சியோடைய சட்டத்திட்டம் அப்படி திமுகவுல.
ம்.
இப்ப அந்த குடியாத்தம் குமரன் என்ன பண்ணியிருக்காரு, துரைமுருகனும் அவருடைய மகன் கதிரானந்தும் ஸ்டாலினை பத்தியும் ஸ்டாலின் குடும்பத்தை பத்தியும் பேசின ஆடியோ என்கிட்ட இருக்கு, அதை நான் வெளியிட போறேன், என்னை கைது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு அவர் பயந்து பெங்களூருக்கு வந்து போயிட்டாராம்.
ம். ஓ! அங்க கர்நாடகா போய் சேர்ந்துக்கலாம்னு போயிட்டாரா? ஏதாவது கட்சியில.
ஆமா, ஒருவேளை இருக்குமோ ஆடியோ ஏதாவது வச்சிருப்பாரோன்னு சொல்லிட்டு துரைமுருகன் கொஞ்சம் ஜர்க்கா இருக்கிறதாவும் சொல்றாங்க.
ஆ. ஓ!
ஆனா நம்ம நிருபர் லோகேஷ் என்ன சொல்றாரு, ஆடியோ எல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தாரு.
ஓ! சும்மா ஒரு உதார் விட்டுட்டு கிளம்பி போயிருக்காரா?
ஆமா, எப்பயும் உதார பார்ட்டி தானே அவரு.
வேற எதுலயே அரெஸ்ட் பண்ண போறாங்க போல. சரி இந்த மாதிரி சொல்லிக்கோன்னு சொல்லி போயிருக்காரு போல.
ஆமா, தமிழ்நாடு அமைச்சர் ஏவா வேலு வீடு, அலுவலகம் உள்ளிட்ட பல இடங்கள் இன்கம் டேக்ஸ் ஆபீசர்ஸ் வந்து ரைடு பண்ணியிருந்தாங்க. அதில் நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுக்கப்பட்டிருந்தது. ஐந்து நாட்கள் இந்த ரைடு எல்லாம் நடந்தது.
ம்.
இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அடுத்து எங்க தெரியுமா வச்சாங்க?
ம்.
ஏவா வேலுக்கு சொந்தமான கருணை மருத்துவக் கல்லூரி தான் வச்சிருந்தாங்க.
ஓஹோ! அவர் வீட்லயே வச்சு பூட்டியிருக்காங்களா?
அவர்கிட்ட இருந்ததை எடுத்து அவர்கிட்ட வச்சு லாக் பண்ணிட்டு போயிட்டாங்க, சீல்லாம் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஆ.
இன்னைக்கு சென்னையில இருந்து ஒரு ஆறு அதிகாரிகள் அங்க போய் அந்த சீலை உடச்சு உள்ள போய் பார்த்துட்டு இருக்காங்களாம். நிறைய பேர் இன்கம் டேக்ஸ் ரைடு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஓஹோ!
அது இன்கம் டேக்ஸ் ரைடு கிடையாது. அங்க அவங்க டாக்குமெண்ட் எடுத்து வச்சதை கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு வேற ஏதாவது கிடைக்குதாங்க டீட்டெயில்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆவணங்கள
நிறைய இருக்காம்பா, ரெண்டு லாரி மூணு லாரி வச்சு தான் எடுத்துட்டு வர முடியுமா அங்கிருந்து?
ஓகே, ஓகே. ஆ. ம்ஹ்ம்.
குசும பார்த்தியா இன்கம் டேக்ஸ் ஆபீசர்ஸ்க்கு?
உங்க இடத்துலயே வைக்கிறோம்னு வச்சிருக்காங்க.
ஆமா
இஸ்ரேல்ல நாற்பத்தாறு நாட்களுக்கு மேல அந்த போர் வந்து தொடர்ச்சியா இஸ்ரேல் ஹமாஸ் போர் வந்து நடந்துட்டு இருக்குது. இப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் அமைச்சரவைக்கும் அதாவது இஸ்ரேல் அரசுக்கும் ஹமாஸுக்கும் ஒரு ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்கு. அவங்க ஒரு இருநூத்தி நாற்பது பிணை கைதிகளை ஹமாஸ் பிடிச்சு வச்சிருக்காங்கல்ல, அதுல ஐம்பது பேரை விடுவிச்சா நாலு நாட்கள் வந்து போர் நிறுத்தம் நாங்க பண்றோங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஹமாஸுக்கும் ஒத்துக்கிட்டதுனால இப்ப நான்கு நாட்கள் போர் நிறுத்தம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுவிக்க விடுவிக்க போர் நிறுத்தம் தொடரலாம் அப்படிங்கிறதும் சொல்றாங்க.
சொல்றாங்க. இப்ப சீனா வந்து முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கு இந்த போர் வந்து நிறுத்துறதுக்காக.
ம்.
ஏன்னா அரபு நாடுகளை சேர்ந்த வெளியுறவுத்துறை அமைச்சர்கள், இஸ்லாமிய நாடுகளை சேர்ந்த வெளியுறவு அமைச்சர்கள் எல்லாருமே சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை நேரில் போய் மீட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
வாங் ஈய அவர்கிட்ட வந்து நீங்க நிச்சயம் வந்து எங்களுக்கு ஆதரவாக இருக்கணும், எங்களுக்குன்னா பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இருக்கணும், போர் நிறுத்தத்துக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சீனாட்ட கோரிக்கை வைக்க, சீனாவுமே எப்பயுமே இஸ்லாமியர்களுக்கு உற்ற நண்பனாக சீனா எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கு, நிச்சயம் நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதியெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
யாரோ ஒருத்தர் வந்து நிப்பாட்டுறது ரொம்ப நல்ல விஷயம்தான்.
ஓகே. ஆமா.
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அறிக்கை கொடுத்துருக்காரு
ம். ஆமா. இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் விஷயத்துல வந்து அஹ், இஸ்ரேலுக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இங்க உள்ள முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள் என்னென்ன பின்பற்றுனாங்க, அஹ், சுதந்திர பாலஸ்தீனத்துக்கு தான் ஆதரவா நின்னாங்க, அந்த நிலைப்பாடை வந்து இப்போ உள்ள வெளியுறவுத்துறையும் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வெளியுறவுத்துறையை டேக் பண்ணி ஒரு போஸ்ட் வந்து ட்விட்டர்ல போட்டிருக்காரு.
போட்டிருக்காரு நாற்பத்தாறு நாள் கழிச்சு.
கழிச்சு போட்டிருக்காரு. பட் அந்த திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளோட இப்ப அதிமுகவும் இந்த விஷயத்துல ஒண்ணு சேர்ந்திருக்காங்க.
சங்கர நேத்ராலயா நிறுவனர் பிரபல கண் விழித்திரை கண் அறுவை சிகிச்சை நிபுணர் பத்ரிநாத் அவர் வந்து எண்பத்தி மூணு வயசுல வந்து காலமாயிருக்காரு. அவர் இந்தியாவோட மிகப்பெரிய விருதான பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன் விருதெல்லாம் வந்து வாங்கியிருக்காரு. அமெரிக்காவுல படிச்சுட்டு இந்தியாவுக்கு வந்து இந்த கண் சம்பந்தமான நோய்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அஹ் சங்கர நேத்ராலயா அப்படிங்கிற அறக்கட்டளையை வந்து உருவாக்கி நிறைய ஏழை எளிய மக்களுக்கும் தொடர்ந்து சிகிச்சை வந்து அளிச்சுக்கிட்டு இருந்தாரு. நேற்று வந்து உடல்நலை குறைவு காரணமாக அவர் வந்து காலமாயிருக்காரு. அவருக்கு பிரதமர் மோடி, தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட நிறைய தலைவர்கள் வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. நாமும் அஞ்சலி செலுத்திப்போம். அவுட்டோர் ஷூட்டிங்கில் அன்றும் இன்றும். அன்று
அன்று வந்து மு க ஸ்டாலின், இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலினா?
ஆமா, அவர் வந்து விவசாய நிலத்துல கான்கிரீட் போட்டு நடத்தி வராராம்.
இவரு
இவர் வந்து ரெட் கார்பெட் போட்டு அதுல பைக் ஓட்டிட்டு வராராம். தேசபக்தியில் ஆரம்பித்து மதத்தில் கொண்டு போய் கடைசியில் மோடியின் அரசியலில் முடிக்க நினைத்தார்கள்.
இல்லை, இது சாதாரண விளையாட்டு என்று சொல்லிவிட்டு சென்றுள்ளது ஆஸ்திரேலிய அணி.
ராஜஸ்தானில் பாஜக ஆட்சி அமைத்தால் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும் மோடி.
இந்தியாவில் காங்கிரஸ் ஆட்சியா நடக்குது?
அண்ணே சால்வை போட்டு மரியாதை செலுத்த வந்திருக்கோம்.
அந்த ஈர வெங்காயம்லாம் வேணாம், பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, பணம் பணமா மட்டும் சொல்லுன்னு சீமானை வச்சு போட்டிருக்காங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இப்ப நீர்வளத்துறை அமைச்சர் சுத்தி தான் பல சர்ச்சைகள். நீர்வளத்துறை பொறியாளர் ரெண்டு நாள் நடந்துகிட்டு இருக்கு இடி அவருடைய விசாரணை வளையத்துல இருக்காங்க.
ம். விசாரணை. ம்.
இன்னொரு பக்கம் வந்து கட்சிக்குள்ள குடைச்சல் கொடுக்குற ஆட்கள் இருக்காங்க. இந்த மாதிரி பல பிரச்சனை இருக்கு. அதனால கூட ஸ்டாலின் வந்து சேர்த்துக்கலாம்.
ம்.
தவிக்குமா நெஞ்சம், தண்ணினாலே தவிக்கும்னு தானே சொல்லுவோம்.
ஆமா, அதனால வந்து தவிக்குமா நெஞ்சம் அவார்டா?
அவார்டு வந்து ஸ்டாலினுக்கும் துரைமுருகனுக்கும் கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.